உலகக்கோப்பை முடிந்து மூன்று வருடங்கள் கழித்து அதன் பிரதமர் சொல்கிறார், எங்களுக்கு தவறு நடந்துவிட்டது. எங்களுக்கு பல விஷயங்களை கற்றுக்கொள்ள வாய்ப்பு கிடைக்கவில்லை. எங்கள் புரிதல் இவை அனைத்தையும் நாங்கள் நடத்த முடியும் என்று இருந்தது. ஆனால் பல பிரச்சனைகள் உள்ளன. என்ஜிஓக்கள் எங்களை கடுமையாக தாக்கின. அதன் காரணமாக கத்தாரினுடைய பிம்பம் உலகளவில் மிகவும் பாதிக்கப்பட்டது. இதைத்தான் நான் முதல்ல சொன்னேன். இப்பொழுது அதன் பிரதமர் ஒப்புக்கொள்ளும் போது இந்த சூடானவர்களுக்கு இந்த பிரச்சனை வருகிறது. அடிப்படையில பல மலையாளிகளும் சூடானவர்களும் அல்லாதவர்களும் நீங்கள் இந்த கத்தார் என்று சொல்லும் நாட்டை இந்த உலக கோப்பையுடன் தொடர்பு படுத்தி உங்களின் அறிவு மிகவும் குறைவு. காரணம், நீங்கள் முதல் முறையாக உலக கோப்பையை நேரில் பார்க்கிறீர்கள். அதனால தான் உங்களுக்கு தெரியாது என்ன பிரச்சனை என்று. நீங்கள் ரஷ்ய உலகக் கோப்பையிலும் ஜெர்மன், பிரேசில் உலகக் கோப்பையிலும் போனால் நாம் அங்கு செல்லும் போது விமான நிலையத்தில் இறங்கும் போதே நமக்கு ஒரு உணர்வு ஏற்படும், ஏதோ ஒரு பெரிய நிகழ்வு நடக்கப் போகிறது என்று. இந்த முறை இங்கே என்ன நடந்தது? சோகமாக இஸ்லாமிய பழக்க வழக்கங்களையும் சடங்குகளையும் கொண்டு வந்து உலக கோப்பையில் எப்படி இணைக்க முடியும்? இது முழுமையான தோல்வியாகிவிட்டது. அன்று நான் இதை சொன்னபோது நீங்கள் என்னை எதிர்த்தீர்கள். ஆனால் இப்போது அவர்களின் பிரதமர் சொல்கிறார், இது ஒரு தோல்வியாகிவிட்டது. இதைத்தான் நான் சொன்னேன். அன்று என்னை திட்டியவர்கள் இன்றாவது ஒரு முறை பின்னோக்கி பாருங்கள். என்ன தவறு நடந்தது? அந்த பிரதமர் தவறை சரி செய்ய தயாராக இருக்கிறார். ஏனெனில் எங்களுக்கு கற்றுக்கொள்ள நேரம் தேவை. எங்களுக்கு குறைபாடுகள் உள்ளன. அதை சரி செய்ய வேண்டும். இல்லையெனில் உலகம் கூட எங்களை ஏற்காது. பின்னர் என்ன அடுத்த புள்ளி? இஸ்லாமிய உலகத்தை பற்றி உலகம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் நாங்கள் மிகவும் பின்தங்கியவர்கள். இதைத்தான் நான் சொன்னேன். இதைத்தான் அவர் ஒப்புக்கொள்கிறார். மிகவும் எளிமையானது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கத்தார் உலக கோப்பை என்றால் அது முழுமையான தோல்வியாக இருந்தது. அதற்குள் மக்கள் இல்லை. கத்தார் அங்குள்ள மக்கள் வந்து கொஞ்சம் பெண்கள் மேலாடை இல்லாமல் போன போது, காரணம் மேற்கத்திய கலாச்சாரம். அதை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அவனது வாழ்நாளில் முதல் முறையாக நேரில் பார்க்கிறான் இந்த நிகழ்வை. இதுதான் ஃபிளாப் கேம் என்று சொன்னது. இதைத்தான் அவர் ஒப்புக்கொள்கிறார். இனியாவது புரிந்து கொள்ள முயற்சிக்கவும்.